அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயந்தாங்க. எல்லா வீடுகள்லையுமே இருக்கும். ஆனால் சில நேரத்தில் இந்த பல்லிகள் ரொம்பவே சத்தம் போடுறது, நமக்கு நடக்கக்கூடிய ஒரு கெட்ட விஷயத்தை கூட எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக பண்ணுறது, அதே போல் நல்ல விஷயத்தையும் நமக்கு ஒரு சமிக்கைகளாக இந்த பல்லிகள் எடுத்து சொல்லுமா. இந்த பல்லியை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடவுள் சில நேரம் நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லும்போது அல்லது நம்ம முன்னோர்கள் நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்னா அது இந்த பல்லிகள் மூலமாக நமக்கு உணர்த்துவாங்களாம். அப்படி நேரடியாக சொல்ல முடியாத விஷயத்த கூட இந்த உயிரினத்தின் மூலமாக நமக்கு சொல்ல வருவாங்களாம். அப்படி நம்ம வீடுகளில் இந்த பல்லியை பார்க்கும்போது, குறிப்பாக நம்ம வீடுகளில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வால் இல்லாத வால் துண்டான பல்லி, அதே நேரத்தில் கருப்பாக இருக்கிற ஒரு பல்லி, இதில் நிறைய வகையில் இருக்கும். அதை மட்டும் இல்லாமல் ஒரே இடத்துல 2 3 நிலைவாசலில் பார்க்குறது, கீழே தரையில் ஓடுற பல்லியை பார்க்குறது ரொம்ப அரிதாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது அது எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன அசைவுக்கு கூட ஒரு சகுனங்கள் ரீதியாக, சாஸ்திரங்கள் ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு நம்ம வீட்டில் பல்லி இந்த இடத்துல இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது, இது நல்லதா கெட்டதா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்லேயும் இது போல் இடங்கள்ல நான் பார்த்தேன், எனக்கு இது ஒரு அறிகுறியாக தான் இருந்தது, அதே போல் இந்த விஷயம் எனக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னலாம் இருந்தால் மறக்காமல் உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் பள்ளி சாஸ்திரங்களில் என்ன சொல்லப்படுது அப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து குழப்பங்களுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா வீட்லேயுமே நம்ம பார்க்கக்கூடிய விஷயந்தாங்க. சில பேர் இந்த பல்லிகளை பார்த்தாவே நமக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் அதை பார்த்தாலே நம்ம மேலே விழுந்துருமோ, நமக்கு ஏதாவது அபசகுணமாக நடந்துருமோ அப்படின்னு பயப்படுவோம். இதுக்கெல்லாம் முன்பு நாம் இந்த பல்லிகளை பற்றிய சில விஷயங்களை ஞாபகப்படுத்திக்கணும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நம்ம வீட்டில் இந்த பல்லிகள் இருக்கிறது சுப மற்றும் அசுப அறிகுறிகளை சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் பல்லிகளின் தோற்றம் அல்லது சில இடங்களில் பல்லி நம்ம மீது விழுவது அப்படிங்கிறது ஏதாவது ஒன்றை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தினுடைய அடையாளமாக கருதப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக மகாலட்சுமியினுடைய அம்சமாக இந்த பல்லியை பார்க்குறாங்க. இதனால தான் இது ரொம்பவே லக்ஷ்மி கடாட்சமானது அப்படின்னு சொல்லப்படுது.
பல்லிகள் இருக்கிறது நம்ம வீட்டுக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியும் தருவதாக நம்பப்படுது. சில நாடுகளில் பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீய சக்திகளை விரட்டும் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி கொண்டவை அப்படின்னு நம்பப்படுது. சரி, குறிப்பாக நம்ம வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது நமக்கு மிக மிக நல்லதுங்க. அதாவது ஒரு மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு நாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அந்த வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு இருக்கும், நேர்மறையான எண்ணங்கள் நிறைய இருக்கும் அப்படின்னுலாம் சொல்லப்படுது. அதனால் பூஜை அறையில் பல்லியை பார்க்குறது மிகவும் நல்லது. சரி, கருப்பாக ஒரு பல்லியை நம்ம பார்க்குறோம், இதனால என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக நம்ம வீட்டின் பூஜை அறை அருகில் கருப்பு பல்லியை பார்க்கறது அசுப அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் சாதாரண பல்லியை தான் பூஜை அறையில் பார்க்கும்போது நல்லது அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இது போல் கருப்பு பல்லியை பார்க்கும்போது அது ஒரு அசுப அறிகுறியாக பார்க்குறாங்க. வீட்டில் பண இழப்பு அல்லது வேறு ஏதோன்னு ஒரு பிரச்சனை வரலாம் என்பதற்கான அறிகுறி. உண்மையிலேயே பல்லி வரலட்சுமியினுடைய அடையாளமாக கருதப்படுதுங்க. ஆனால் கருப்பு பல்லி லக்ஷ்மி தேவியை குறிக்கல. எனவே வீட்டில் பூஜை அறைக்கு அருகில் கருப்பு பல்லியை பார்க்கறது கெட்ட சகுனமாகவே கருதப்படுது. வீட்டு வாசல்ல பல்லியை பார்த்தா என்ன நடக்கும்? வீட்டின் நுழைவாயில்ல பல்லிகளை பார்க்கறது நல்ல ஒரு அறிகுறி. பிரதான கதவு வழியாக வீட்டுக்குள்ள பல்லி நுழைவதை நாம் கண்டோம் அப்படின்னா விரைவிலேயே நம்ம வீட்டுக்கு பணம், பொருளாதாரம் உயரும் என்பதை புரிந்து கொள்ளணும். இதே போல் ரெண்டு பல்லியை நம்ம ஒன்றா நம்ம வீட்டுக்குள்ளே பார்க்குறோம். அதாவது இரண்டு பல்லிகளை ஒன்றாக பார்த்தா சுப அல்லது அசுப பலன்கள் எதுவும் இல்லை. ஆனால் ரெண்டு பல்லிகள் ஒன்றோடு ஒன்று சண்டையிடுவதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது ஒரு தீய அறிகுறியாகவும் கருதப்படுது. பள்ளியினுடைய சண்டை வீட்டில் நோய்கள் வருவதற்கான அறிகுறியாம். எனவே குடும்பத்தில் சில உறுப்பினர்கள் நோய்வாய்ப்படலாம் என்று கூட சொல்லப்படுதுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு அறிகுறிகளாக தான் பார்க்கப்படுது. இதே போல் பூஜை அறைக்கு அருகில் நம்ம பள்ளியை பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்தது போல தான் பூஜை அறைக்கு அருகில் பள்ளியை பார்க்கறது சுப அறிகுறியாக பார்க்கப்படுது. நம்ம வீட்டினுடைய செழிப்பு அதிகரிப்பதற்கான அறிகுறி. எதிர்காலத்தில் நீங்கள் பெரிய நிதி ஆதாயங்களை பெற முடியும் என்பதை இது குறிக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாஸ்திர சன்னதிக்கு நாம் அருகில் பள்ளியை கண்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியினுடைய அருள் கிடைக்கும் என்று அர்த்தப்படுது. சரி, தரையில் விழக்கூடிய பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லி மீண்டும் மீண்டும் தரையில் விழுவது மிக மிக நல்லது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு ஆண் அல்லது பெண்ணினுடைய உடலில் பல்லி விழுகிறது பல சுப மற்றும் அசுப அறிகுறிகளை குறிக்குதுங்க. பல்லி தரையில் ஊர்ந்து செல்வது நல்ல ஒரு அறிகுறி அப்படின்னு கிடையாது. ஆனால் பல தொந்தரவுகள் செய்யாமல் கவனமாக இருக்கிறது நல்லது. பல்லியை கொல்லக்கூடிய தவறை நாம் என்றைக்குமே செய்யக்கூடாது. நிறைய பேர் இந்த பல்லி நமக்கு பார்த்தாலே அருவருப்பாக இருக்குது, நமக்கு ஏதாவது தீங்கு விளைவித்துருமோ அப்படின்ட்டு அந்த பல்லியை கொல்றதுல தான் குறியாக இருப்பாங்க. ஆனால் அது மாதிரி செய்யறது கூடவே கூடாதுங்க. பல்லியை கொல்வது உங்களுக்கு நல்லது கிடையாது என்பதை நினைவில் வச்சுக்கணும்.
இது மட்டும் இல்லாமல் மேலும் குறிப்பிட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது போன்ற சகுனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலர் தான் நம்புகிறாங்க. ஆனால் இது பல்லி விழுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையில் விழுந்தாலும் ஒரு விதமான பதற்றம் வரும். பல்லி தலையில் விழுவதற்கு பதிலாக முடியின் மீது விழுந்தால் ஏதோ வகையிலான நன்மை நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் முகப்பகுதியில் புருவம், கன்னத்தில், முகத்தில் விழுந்தால் சீக்கிரமே உங்கள் வீட்டு கதவை உறவினர் தட்டலாம் என்றும், உங்களுடைய புருவத்தின் மீது விழுந்தால் ராஜ பதவியில் இருப்பவர்களிடம் இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு பார்த்தோம். பல்லி இதனால் நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லதுன்னு பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் வட இந்தியர்கள் வணங்குகிறாங்க. சிலருடைய வீடுகளில் பூஜை அறையில் வெள்ளியால் பல்லி செய்து வைத்திருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் தங்க பல்லி இருக்கிறத பலரும் பார்த்துருக்கலாம். அதே போல தான் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோவில் தங்க பல்லி இருக்குது. இதனை தொட்டு தரிசனம் செய்துவிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல நிகழ்வுகள் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. பண வருமானம் தரக்கூடிய பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டின் வரவேற்பு அறையில் பல்லி இருந்தால் அது மகிழ்ச்சியையும் மங்களத்தையும் தரக்கூடியது என்று சொல்கிறாங்க. பண வருமானம் அதிகரிக்குமா, தடையின்றி பண வருமானம் வரும் என்று சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. மேலும் வீட்டில் ஒரே இடத்துல 3 பல்லிகளை சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா அது மிகவும் அதிர்ஷ்டமானது. அதாவது பூஜை அறையில் 3 பல்லிகளை ஒன்றாக பார்த்தா அது மிகவும் மங்களகரமானது அப்படின்னும் ஒரு விஷயம். இதனால் நமக்கு நல்ல செய்திகள் தேடி வரும் அப்படின்னும் சொல்லப்படுது. சுபகாரியம் கண்டிப்பாக கைகூடி வருமா. முன்னோர்களுடைய ஆசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளியை அடிக்கடி பார்க்குறீங்க என்றால் முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒரு வீட்டுக்குள்ளே நுழையும் போது அதே நேரத்தில் கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானது. பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீப திருநாளான தீபாவளி அன்னைக்கு நாம் இந்த பள்ளியை பார்க்குறோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவி அருள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனால் மகத்தான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பெறுவீங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் பள்ளியை நாம் தரிசனம் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுது. கோவில்களில் இருக்கக்கூடிய தல விருட்ச மரங்களில் பள்ளியை பார்க்கறது தேவர்களை பார்க்கறதுக்கு சமம். அதே போல் வீட்டின் நிலைவாசலில் பள்ளியை பார்க்கறது மிகவும் விசேஷமான ஒன்று. பள்ளி வீட்டில் இருக்கிறதால பயப்பட தேவையில்லை. அது அனைத்துமே நல்ல சகுனங்கள் தான். இனிமேல் உங்கள் வீடுகளில் பள்ளி இருந்தால் அதை அடித்துடாமல் இப்படி நீங்கள் இந்த சகுனங்கள் ரீதியாகவும் இந்த ஆன்மீக ரீதியாகவும் பார்க்க கண்டிப்பாக அனைத்துமே சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது போன்ற அனுபவம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பல்லி வீட்டில் இருக்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.